ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கூட பேசணும் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் நான் இந்த வீடியோ போடுறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இவ்வளோ ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் போட்டிருந்தீங்க. நிறைய பேர் என் கூட ஃபோன் பேசணும் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி பேசினாங்க. எகச்சியாக நான் ஃபோன் எடுத்தப்போ அவங்க எல்லாருமே என் கூட பேசிட்டாங்க. என் கூட பேச முடியாமல் என்கிட்ட ஒர்க் பண்ணுற பொண்ணு கூட பேசியிருந்தீங்க. அவங்களும் எல்லாமே என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் ரொம்ப ஆதரவு கொடுத்தீங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க, இதே மாதிரி தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இல்லை ஆனால் இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா. அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருந்தது. இது வரைக்கும் வந்த வீடியோஸில் வந்த கமெண்ட்ஸை விட இதுக்கு அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருந்தது. நீங்கள் தைரியமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அதை சொல்லுங்கள், நாங்கள் இருக்கோம். உங்களை பற்றி யாராவது தப்பாக பேசுனாங்க அப்படின்னா அவங்கள நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் தைரியமாக அவங்கள பற்றியெல்லாம் கமெண்ட் கவலைப்படாதீங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் நீங்கள் பேச வேண்டியதை மட்டும் நீங்கள் பேசுங்க, நாங்கள் உங்களுக்காக பேசுவோம், நாங்கள் அதையெல்லாம் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு தைரியம் கொடுத்துருந்தீங்க. அதுக்கு தான் எனக்கு ரொம்ப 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 நன்றி. உங்கள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடலனாலும் வந்த கமெண்ட்ஸுக்கு லைக் பண்ணியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பேர் லைக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாரும் எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்னு தானே. ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. என் வேலையை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.